மட்டன் வாங்கினால் இதை கேட்டு வாங்குங்க. ஆட்டு கொழுப்பு நல்லதா? ஆட்டுடைய கொழுப்பு எல்லாருக்குமே நல்லதா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் 100 கிராம் செம்மறி ஆட்டுக்கறியில 136 கிராம், வெள்ளாட்டுக்கறியில வெறும் 80 கிராம் கொலஸ்ட்ரால் இருக்குங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கும் விட்டமின் பி அதிகம் இருக்கிறதுனால உடம்பு எடை அதிகரிக்கிறத கட்டுப்படுத்துறதுலையும் ஆட்டுக்கறி உதவுது. மட்டன்ல இருக்கக்கூடிய தாதுக்கள் மற்றும் விட்டமின் B12 இது சருமத்துக்கும் கூந்தலுக்கும் நல்லது. ஆட்டுடைய தலை இதயம் சார்ந்த வலிகளையும் கோளாறுகளையும் நீக்கிறதோடு குடலை வலிமையாக்க உதவுது. தலைப்பகுதி எலும்பை வலுப்படுத்தும். ஆட்டுக்கால்கள் உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு பலத்தையும் ஆற்றலையும் தருது. ஆட்டுடைய கண்களை சமைத்து சாப்பிடுறதுமே வலிமையும் தெளிவான பார்வையும் கொடுக்கும். ஆட்டிறைச்சியை வாரத்துக்கு ஒரு தடவை உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தா உடல் உறுப்புகள் பலம் பெறும். இதய நோயாளிகள், அதிகமான உடல் பருமன் கொண்டவங்க ஆட்டுக்கறியை தவிர்த்துக்கலாம். LDL அதாவது கெட்ட கொழுப்பு ஜீரணிக்க முடியாத அளவுக்கு என்சைம் குறைபாடு இருக்கவங்க ஆட்டிறைச்சி போன்ற நிறை கொழுப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. இனி மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் கூடுதலா கொழுப்பையும் சேர்த்து வாங்குங்க. ஆனா அதையும் குறைந்த அளவுல சாப்பிடணும் அப்படின்றதையும் நினைவுல வச்சுக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.